இப்போ கிரிக்கெட் மேட்ச் நடக்க போகுது சேப்பாக்கத்தில், அதில் விசில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆளும் கட்சிக்கு வந்து தாவேக்காவினுடைய செல்வாக்கு, அதனுடைய மக்கள் ஆதரவு கண்டு இந்த அளவுக்கு பயம் இருக்கும்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கல. சென்னை மாவட்டத்தில் இருக்கிற பதினாறு தொகுதிகளிலும் தவெக தான் முதன்மையான அரசியல் சக்தியாக இருக்குது. அதனால் தாவேக்கால இருக்கிற பல முக்கிய தலைவர்கள்லாம் இப்போ சென்னை மாவட்டத்தில் இருக்கிற பதினாறு தொகுதிகளை குறி வச்சிருக்காங்க. அநேகமாக முதல்வரும் துணை முதல்வரும் கூட சேஃப் தொகுதிகளுக்கு வெளியே போக வேண்டி இருக்கலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி திமுகவினருக்கு இப்போ கிடைச்சிருக்குது. இவரும் பாவம் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு, ரேம்ப் வாக் பண்ணுறாரு, துணை முதல்வர் வந்து செல்ஃபி எடுக்கிறாரு, காப்பி அடிக்கிறாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நாலே முக்கால் வருஷம் நீங்கள் ஆட்சி பண்ணியிருக்கீங்க, எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி. இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்கோ மக்கள்கிட்ட பேசுறதுக்கோ எவ்வளோ விஷயங்கள் இருக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு ரெண்டு வருஷம் ஆன கட்சியை பின்னால் ஓடுறாங்க பாருங்க. விஜயை வந்து ஒரு பக்கம் அவரை வந்து அனுபவம் இல்லாதவர், அரசியல் புரியாதவர், அப்படி இப்படி அப்படி பால்வாடி குழந்தைலாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பால்வாடி குழந்தை என்னெல்லாம் பண்ணுதோ அதை நீங்கள் காப்பி அடிக்கிறீங்களே. இப்போ விஜய் வந்து அது இயற்கையாக விஷயம். அவங்க வீசின டவல்லாம் ஒன்று விடாமல் எடுத்து போட்டுக்குவார், எல்லாம் பண்ணுவார். நீங்கள் இது வந்து ஆர்டிஃபிஷியல். எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் தான். எந்த பக்கம் காற்று வீசிட்டு இருக்கு, யாருக்கு ஆதரவு இருக்குது மனநிலை மக்கள் மத்தியிலன்றது எங்கே போய் ஈக்கெல்லாம் மொய்க்குதோ உங்களுக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திமுகவில் கூட தான் இன்னும் மனு கொடுக்கல நினை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா திமுகவில் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லை. இங்கே கம்ப்யூட்டரை கிராஷ் ஆகிடுச்சான். முதல் நாள்லேயே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பத்தாயிரம் மனுக்களும் போயிடுச்சு. மனுவே திருப்பி அச்சடிக்கணும் பொழுது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாரும் இங்கே வராதிங்க, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி தபாலில் அனுப்புங்கன்னு ஒரு மிஸ்டர் ஆனந்த் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. பாருங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு உற்சாகம் வருது. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், திரு விஜய் அவர்களின் தவெக கட்சிக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு ஆர்வம், செல்வாக்கு. திமுக காரங்க பெருமையாக பேசிக்கிறாங்க, ஒரு மாதத்தில் நான்கு மாநாடுகள் நடத்தி விட்டோம். நீங்களே பாருங்கள், நமக்கு தெரியும், பேப்பர் படிக்கிறோம் இல்லை, இது என்ன பெரிய சீக்கிரட்டா? மற்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக மாநாடுகள் நடத்துகிறார்கள், மக்கள் சந்திப்புகள் நடத்துகிறார்கள், தேர்தல் சுற்றுப்பயணம் நடத்துகிறார்கள், எல்லாம் லட்ச லட்சம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜய் கட்சிக்கு ஐயாயிரம் பேருக்கு மேலே வரக்கூடாதுன்றாங்க. ஐம்பத்தோரு நிபந்தனை, ஏன் நூற்றி ஒரு நிபந்தனை போடுங்களேன்.
இப்போ சேலத்தில் கொடுத்துருக்காங்களே, அது எப்போ அப்ளை பண்ண தெரியுங்களா? ஒரிஜினலாக ஈரோட்டில் செங்கோட்டையன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் அப்ளை பண்ணாங்க. ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு வெக்கம் இல்லாமல் விஜய் வெளியே வர மாட்டேன்றாரு, மக்களை சந்திக்க மாட்டேன்றாரு அப்படின்றாங்களே, இது என்ன சொல்கிறது? அவரை வெளியவே வர அனுமதிக்கிறது இல்லை.
அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாயிண்ட் ஆஃப் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
விருப்ப மனுக்கள் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. தவெக தன்னுடைய கூட்டணி கதவை அடைச்சிருச்சா? இப்போ விருப்ப மனுக்கள் வாங்கினவங்க நாளைக்கு கூட்டணி அரைச்சி வந்தாங்கன்னா அந்த தொகுதியில் விருப்ப மனு கொடுத்துருப்பாங்களே, அதுக்கு பதிலாக காங்கிரஸோ இல்லை டிஎம்டிகேவோ போட்டிடுறாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு கொடுக்குற மாதிரியான சூழல் வராதா?
அதாவதுங்க, இது ஒரு ஒரு துவக்கம் தாங்க. இதனாலேயே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் இப்போ கமல்ஹாசன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு விருப்பம் மனு வாங்கியிருக்காரு, அட்லீஸ்ட் வாங்குவதாக சொல்லியிருக்காங்க உங்கள் கட்சியில். ஆனால் அவருக்கு கொடுக்க போகிறது ரெண்டு தொகுதி தான் சொல்லிட்டு திமுகவில் சொல்கிறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் அப்ளை பண்ணுறவங்ககிட்ட காசு வாங்குறாருல, இது எவ்வளோ பெரிய தெரிஞ்சு செய்கிற அநியாயம், தப்பு இல்லையா? அதனால் இது ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விருப்ப மனு தான் கேட்குறாங்க. இது ஒரு initial gauging the reaction of the members. ஆனால் பாருங்கள், முதல் நாள்லேயே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பத்தாயிரம் மனுக்களும் போயிடுச்சு. மனுவே திருப்பி அச்சடிக்கணும் பொழுது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாரும் இங்கே வராதிங்க, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி தபாலில் அனுப்புங்கன்னு ஒரு மிஸ்டர் ஆனந்த் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு உற்சாகம் வருது. இப்போ எல்லாரும் நிற்பாங்கன்னு நான் சொல்ல, எல்லாரும் வந்து எம்எல்ஏக்கு போட்டு போடு தகுதி உள்ளவர்கள் சொல்கிறேன். ஆனால் இந்த விருப்ப மனுவை வாங்குவாங்க அந்த அவ்வளோ ஆர்வமாக அந்த பகுதியில் இருக்கிறவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், திரு விஜய் அவர்களின் தவெக கட்சிக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு ஆர்வம், செல்வாக்கு பெருகும் அந்த ஆதரவு நிலை என்பது முன் எப்போதும் நம்ம இவ்வளோ பார்த்ததே இல்லைங்க. அப்போ இது வந்துங்க பேசிக்காக என்னென்னா, இதெல்லாம் வந்துங்க வாங்கி வைப்பாங்க. ஆனால் இன்னும் கூட்டணியெல்லாம் முடியறதுக்கு ரெண்டு வாரமாக தான் ஆகுங்க. இப்போ எதையும் நம்ம சொல்ல, காங்கிரஸ் திமுக இழுபறியாயிட்டிருக்கு. அவர் வேற சொல்லிகிட்ருக்கிறாரு, விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூர், முப்பத்தி ஆறாவது நாளாக நாங்கள் காத்திருக்கிறோம் கமிட்டி அமைச்சிட்டு.
பிரவீன் சக்கரவர்த்தியும் பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்காரு.
அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக காங்கிரஸ் பிரச்சனை இருக்குது. திருமாவளவன் ஓப்பமாக வந்துட்டார். பாமக ராமதாஸ் பிரிவை திமுக சேர்த்துக்கிறது அது அவங்க இஷ்டம். ஆனால் அவங்க வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம், கூட்டணி விட்டு வெளியே போயிடும். அதே போல் சிபிஐ சிபிஎம் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பத்து தொகுதி இருபது தொகுதி கேட்போம் அப்படி. இப்போ இருக்கிறது ஆறு தான் இல்லையா, அதுலேயே ரெண்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எம்எல்ஏ. ஸோ அதனாலங்க டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும். இது எத்தனை பேர் பரவாயில்ல, இதை வந்து என்ன அவமானம் வந்தாலும் நமக்கு உரிய அங்கீகாரம் இல்லைனாலும் இருப்போம்னு நினச்சி இருப்பாங்களா, எத்தனை பேர் கோவப்பட்டு வெளியே போவாங்க தெரியாது. அப்போ அலையன்ஸ் வந்து ஈவன் அதிமுக பாஜக அலையன்ஸ் கூட இன்னும் முடியல, இன்னும் புதிய கட்சிகள் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுகலையும் வந்து புதிய கட்சிகள் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கனிமொழி சொல்கிறாங்க புதிய சேர்ப்பத்தி முதல்வர் அறிவிப்பார்லாம் சொல்கிறாங்க. ஸோ தாவேக்கால அவங்க ஏன் கதவு சாத்தணும்? ஆனால் அவங்க எல்லாருக்கும் வந்து வாங்கன்னு சொல்லி ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. அவங்கள அணுகிறவங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய நிலையெல்லாம் பார்ப்பாங்க. அரசியல் நிலை கரெக்டாக இருக்கா, இல்லை ஊழல் கிழல் பண்ணிவிட்டு அங்கே சீட்டு கிடைக்காம இங்கே வர்றது, எல்லா இடத்துலையும் கதவு தட்டிட்டு எங்கேயும் திறக்கலைன்னா இங்கே வந்து கதவு தட்டுறது, அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்காம செய்ய மாட்டாங்க. ஸோ கூட்டணி வரும். அதனால் இந்த அப் அப்ளிகேஷன் வாங்குறாங்க, அதெல்லாம் பார்த்து அது முடிவு பண்ணுறதுக்குள்ளே இது முடிஞ்சிடும். அப்போ யாருக்கும் கொடுத்துட்டு எடுக்க தேவையில்லை. அந்த கூட்டணிக்கான பங்கீடெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் எத்தனை தவெக கண்டெஸ்ட் பண்ண போகுது, மேபி ஒரு நூற்றி எழுபது தொகுதிக்கு மேலே தனியாக நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இதுக்கு மட்டும்தான் நேர்காணலோ அல்லது கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்களே தவிர இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு பண்ணிட மாட்டாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு வாட்டி ஜெயலலிதா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அறிவித்தாங்க தெரியுங்களா, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, இந்த பக்கம் லிஸ்ட்டை விட்டாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு.
ஆமாம் ஆமாம்.
இப்படியெல்லாம் நடந்துருக்குது. கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தொகுதி எண்ணிக்கை சொல்ல. அது மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ஜெயலலிதா அறிவித்தது வந்து போல்டு இல்லை, அது வந்து மற்ற கூட்டணி பேச்சுவார்த்தைகளை வர்றவங்களை வந்து மிரட்டுவதற்கான அறிவிப்பு.
ம் அந்த தொனியில் ஒரு போல்டான விஷயம் தானே.
ஆனால் இது அப்படி இல்லை. இது வந்துங்க இன்னும் எழுபது நாள் தான் இருக்குங்க. அவர் வேலையை யாருக்காகவும் காத்துட்டே இருக்க முடியாதுல்ல.
ம் ம்
அவர் வேலையை அவர் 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 செய்கிறார், யாரையும் மிரட்டவோ அச்சுறுத்தவோ இல்லை. தெளிவாக அவர் வந்து பணியை தொடங்கியிருக்கார், அவ்வளோதானே தவிர இது வந்து உண்மையிலே தவெகவுக்கு அதன் சார்பாக போட்டியிடுவதற்கு இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு ஒரு ஒரு தொகுதியிலையும் வந்து குறைஞ்சது இருபது பேராவது களத்தில் மோதுவாங்க. இப்போ அதுவே தெரியுதில்லை உங்களுக்கு, டேஸ்ட் is இந்த ஈட்டிங்னுவாங்க. அதுபோல் எந்த பக்கம் காற்று வீசிகிட்டு இருக்கு, யாருக்கு ஆதரவு இருக்குது மனநிலை மக்கள் மத்தியிலன்றது எங்கே போய் ஈக்கெல்லாம் மொய்க்குதோ உங்களுக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ திமுகவில் கூட தான் இன்னும் மனு கொடுக்கல நினை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அண்ணா திமுகவில் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லை. இங்கே கம்ப்யூட்டரை கிராஷ் ஆகிடுச்சான், புரியுதுங்களா? அதனால் வந்துங்க தி தவெக தான் ஒரு மாற்று சக்தி தமிழ்நாட்டில். திமுகவை அதிகாரத்திலிருந்து அகற்றக்கூடிய வல்லமை படைத்த சக்தி என்பதை இன்னைக்கு பெரும்பான்மையான வாக்காளர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக செய்து முடிப்பார் என்று நான் நம்புகிறேன்.
சேலத்தில் நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் பல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. மற்ற கட்சிகளுக்கு பல நிபந்தனைகள் இருக்குது.
ஐம்பத்தி ஓரு நிபந்தனைகள்.
மற்ற கட்சிகளுக்கு இல்லாத நிபந்தனைகள் தவெகவுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? மறுபடியும் தவெக அழுத்தப்படுதா?
இதில் என்ன சந்தேகம்? தவெக வந்துங்க வளர்ந்து வருகிறது, அதன் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. இப்போ லேட்டஸ்ட்டு நான் படிச்சுட்டு இருந்தேன் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயோ ஏதோ ஒரு பத்திரிகையில், சென்னை மாநகரத்தில் இருக்கிற சென்னை மாவட்டத்தில் இருக்கிற பதினாறு தொகுதிகளிலும் தவெக தான் முதன்மையான அரசியல் சக்தியாக இருக்குது. அதனால் தாவேக்காவில் இருக்கிற பல முக்கிய தலைவர்கள்லாம் இப்போ சென்னை மாவட்டத்தில் இருக்கிற பதினாறு தொகுதிகளை குறி வச்சிருக்காங்க. அநேகமாக முதல்வரும் துணை முதல்வரும் கூட சேஃப் தொகுதிகளுக்கு வெளியே போக வேண்டி இருக்கலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி திமுகவினருக்கு இப்போ கிடைச்சிருக்குது. அதனால் வந்துங்க நாளும் பொழுதும் தவெகவின் வளர்ச்சி வந்து அதிகமாக அதிகமாக அதை வந்து அமுத்துறதுக்கும் அதை கட்டுப்படுத்துறதுக்கும் அதன் செயல்பாட்டை முடக்குவதற்கும் ஆளுங்கட்சியும் மற்ற கட்சிகளும் முனைவார்கள். மற்ற கட்சிகளுக்கு எதுவும் செய்ய முடியாது. ஆளுங்கட்சிக்கிட்ட அதிகாரம் இருக்குது, போலீஸ் இருக்குது, நிர்வாகம் இருக்குது, ஆட்சி நிர்வாகம். அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து தடுக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், திமுக காரங்க பெருமையாக பேசிக்கிறாங்க, ஒரு மாநில ஒரு மாதத்தில் நான்கு மாநாடுகள் நடத்தி விட்டோம். நீங்களே பாருங்கள், நமக்கு தெரியும், பேப்பர் படிக்கிறோம் இல்லை, இது என்ன பெரிய சீக்ரெட்டா?
ஆமாம்,
பல்லடத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் மகளிர் அணி மாநாடு நடந்தது. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலையில் வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் மாநாடு நடத்தினாங்க. இப்போ இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில் தஞ்சாவூர் பக்கத்தில் மகளிர் அணி ஒரு மண்டல பகுதி ஏதோ நடத்தினாங்க.
விருதுநகர்ல நடத்தினாங்க.
இப்போ நேற்றோ முந்தானாலும் விருதுநகரில் வந்து இளைஞர் அணி நிர்வாகிகள், இவரும் பாவம் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு, ரேம்ப் வாக் பண்ணுறாரு, முதல்வர் துணை முதல்வர் வந்து செல்ஃபி எடுக்கிறாரு விஜய் மாதிரி, ஏ காப்பி அடிக்கிறாங்க.
இல்லை, அதுதான் இப்போ அது அது தவெகவை பார்த்து அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்கே.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நாலே முக்கால் வருஷம் நீங்கள் ஆட்சி பண்ணியிருக்கீங்க, எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி, ஆறு முறை தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறீங்க, இப்போ ஏழாவது முறை வேணும்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்கோ மக்கள்கிட்ட பேசுறதுக்கோ எவ்வளோ விஷயங்கள் இருக்கணும் இல்லையா? நீங்கள் செய்த சாதனைகள், நீங்கள் சாதித்த அம்சங்கள்லாம் சொல்லலாம் இல்லை. அதை விட்டுட்டு ரெண்டு வருஷம் ஆன கட்சியை பின்னால் ஓடுறாங்க பாருங்கள். அதாவது அப்பட்டமாக காப்பி அடிக்கிறாங்க.
ஆனால் திமுக சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஸ்டாலின் அவர்கள் ரேம்ப் வாக் பண்ணிட்டதா, அதுக்கான வீடியோ ஆதாரத்தையும் போடுறாங்களே.
அதாவதுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே விஜய் பண்ணியிருக்கிறாருன்னு அதுக்கான ஆதாரத்தை போடுறாங்களே.
ம் ம்
இது நான் அப்படி சொல்ல, இப்போ லேட்டஸ்ட்டாக விஜ் இவருக்கு ஸ்டாலினுக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசாச்சு. இப்போ மெச்சூர்டு பொலிட்டீஷியன் தான், நான் அதை இல்லைன்னு நான் சொல்ல, மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன் இன்றைக்கி இருக்கிறவங்கள. ஆனால் அவர் ஏன் வந்து விஜயை வந்து ஒரு பக்கம் அவரை வந்து அனுபவம் இல்லாதவர், அரசியல் புரியாதவர், அப்படி இப்படி அப்படி பால்வாடி குழந்தைன்னெலாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பால்வாடி குழந்தை என்னெல்லாம் பண்ணுதோ அதை நீங்கள் காப்பி அடிக்கிறீங்களே. கேட்டால் நாங்கள் முன்னாலே பண்ணிட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ யார் பண்ணாங்க? இப்போ மதுரை மாநாட்டிலையும் இப்போ என்ன விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் விஜய் என்ன பண்ணாரோ அதை தானே இப்போ உதயநிதியும் ஸ்டாலினும் காப்பி அடிக்கிறாங்க.
ட்ரெஸ் கோட் முதற்கொண்டு அப்படியே
ட்ரெஸ் கோடு மட்டும் இல்லைங்க, அந்த ரேம்ப் வாக்கில் ஆட்களை தள்ளி விடுறாங்க, அவங்க ஓடியாடுறாங்க. இப்போ விஜய் வந்து அது இயற்கையாக விஷயம். அவங்க வீசின டவல்லாம் ஒன்று விடாமல் எடுத்து போட்டுக்குவார், எல்லாம் பண்ணுவார். நீங்கள் இது வந்து ஆர்டிஃபிஷியல். எப்பவுமே ஒன்று சொல்கிறேங்க கேளுங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் தான். நான் கூட ட்விட்டரில் போட்டேன், காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து பொல்லாச்சிறகை விரித்தது போல அப்படின்னு ஔவையார் மூதுரையில் பாடியிருப்பாங்க. அது மாதிரி அவங்களுடைய அந்த மாநாட்டை பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னால் திமுக இளைஞரணி ஏன் இவ்வளோ மோசமாக போயிட்டாங்க? அவங்களுக்கு பேசுறதுக்கு செய்யறதுக்கு மக்களை கவருவதற்கு எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் விஜய் என்னெல்லாம் செய்கிறாரோ, விஜய் எப்படியெல்லாம் நடக்கிறாரோ அதெல்லாம் அப்படியே பண்ணுறாங்களே. அது ரொம்ப அவங்களுக்கு வந்து அது மரியாதையோ செல்வாக்கை ஏற்றுறதா இல்லை, நகைப்புக்குரியது, கிண்டலுக்கும் கேலிக்கும் தான் ஆளாகிறாங்க. சரி, அதை விடுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மற்ற கட்சிகளெல்லாம் சுதந்திரமாக மாநாடுகள் நடத்துகிறார்கள், மக்கள் சந்திப்புகள் நடத்துகிறார்கள், தேர்தல் சுற்றுப்பயணம் நடத்துகிறார்கள். அதில் ஆளுங்கட்சி பார்த்திங்கன்னா, நான் தான் சொன்னேன்னா ஒரு மாதத்தில் நாலு மாநாடு நடத்துகிறாங்க, எல்லாம் லட்ச லட்சம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜய் கட்சிக்கு ஐயாயிரம் பேருக்கு மேலே வரக்கூடாதுன்றாங்க, ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்றாங்க. இப்போ சேலத்தில் கொடுத்துருக்காங்களே, அது எப்போ அப்ளை பண்ண தெரியுங்களா? ஒரிஜினலாக ஈரோட்டில் செங்கோட்டையன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் அப்ளை பண்ணாங்க சேலத்தில். அதாவது டிசம்பர் மூணோ முதல் வாரத்துலேயே ஏதோ பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, முப்பது நாளுக்கு முன்னால் நீங்கள் பண்ணணும்னு அப்போ வந்து தரமாட்டேன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஈரோட்டில் மூணு நாளில் வாங்கிட்டார் செங்கோட்டையன். இப்போ தமிழ்நாடு காவல்துறை என்பது ஒரே வரையறை, ஒரே நெறிமுறைகளை அடிப்படையில் தானே, ஒரே மினிஸ்டர் யார் மு க ஸ்டாலின் தலைமையில் தானே இருக்குது, ஒரே ஹோம் செக்ரட்டரி தானே. அது என்ன சேலத்தில் இருக்கிற ஒரு ஒன்று சொல்கிறாரு, ஈரோட்டில் இருக்கிற ஒரு மூணு நாலு நாள்லேயே பர்மிஷன் கொடுக்குறாரு. அங்கே ரெண்டு லட்சம் பேர் வராங்க, அவர் பரப்புரையை கேட்குறாங்க. இங்கே ஐயாயிரம், அதுவும் நிர்வாகிகள் கூட்டமாக தான் நடத்தணும். ஐம்பத்தோரு நிபந்தனை, ஏன் நூற்றி ஒரு நிபந்தனை போடுங்களேன். ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு வெக்கம் இல்லாமல் விஜய் வெளியே வர மாட்டேன்றாரு, மக்களை சந்திக்க மாட்டேன்றாரு அப்படின்றாங்களே, இது என்ன சொல்கிறது? அவரை வெளியவே வர அனுமதிக்கிறது இல்லை. நீங்கள் அவருக்கு கூட்டம் நடத்தவோ மாநாடு நடத்தவோ அவர் கேட்டார்னா மூணு மாதம் இழுத்து அடிக்கிறீங்க. இதை சொல்கிறீங்க, அதை சொல்கிறீங்க. இப்போ எல்லாத்துக்கும் கேஸ் போயிட்டுருக்க முடியாதுங்க, கோர்ட்டுக்கு போயிட்டுருக்க முடியாதுங்க. அதனால் அவரை பொறுத்த வரையில் அவர் ஒரு முறை வந்தால், யாரோ சொன்னார்ல, நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவைன்னு, அது மாதிரி தான் இப்போ விஜய் ஒரு முறை வந்தார்னா நூறு தடவை வந்தால் மாதிரி. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் மீடியா வந்து அவரை கவர் பண்ணிடுறாங்க. அது அவங்களுடைய சுயநலம்தான். அவங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் வரணுன்றதுக்காக தான் வராங்க, இல்லைன்னா கவர் பண்ண மாட்டாங்க. பண்ணி கூட பார்த்தேன், முதல்வர் பேசிகிட்டு இருந்தார், நானூறு பேர் என்னவோ தான் லைவில் பார்க்குறாங்க. ஆனால் எல்லா டிவியும் ஒளிபரப்புது. ஏன்னா ஆட்சியில் இருக்கார் முதல்வரை, தப்புன்னு சொல்ல. ஆனால் இதே விஜய் பேசுகிறத ஒளிபரப்புனாங்கன்னா லட்சம் பேர் பார்ப்பாங்க, ஒரு டிவிலே லட்சம் பேர் பார்ப்பாங்க. அப்போ எல்லா சேனல்லையும் யூடியூப்பில் இணையத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அட் ஏ டைம் கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இதுதான் விஜய்க்கு இருக்கிற அட்வான்டேஜ். அதாவது அவர் இப்போ சேலத்தில் பேச போகிறார் இல்லையா, அவர் சேலத்தில் பேசுறது சேலம் தொகுதிக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் அந்த செய்தி போயிடும். இன்னும் வேணால் அவங்களுக்கு விசில் சின்னம் வந்தது, சில மணி நேரங்கள்லேயே விசில் பூரா அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக அதில் ஏதாவது அரசு நிர்பந்தம் இருக்கா, அரசியல் நிர்பந்தம் எனக்கு தெரியல. இப்போ கிரிக்கெட் மேட்ச்சு நடக்க போகுது சேப்பாக்கத்தில், அதில் விசில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக டோனிலாம் விசில் போடுன்னு சொல்லி தான் அது ஃபேமஸாகவே ஆச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு பயப்படுவாங்களா? ஆளும் கட்சிக்கு வந்து தாவேக்காவினுடைய செல்வாக்கு, அதனுடைய மக்கள் ஆதரவு கண்டு இந்த அளவுக்கு பயம் இருக்கும்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கல.
டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுகள் ரத்து, இதை வந்து டிவிகே ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. இது மக்கள் நலனுக்காக கொஞ்சம் விளக்கமாக சொல்லலாமா?
சொல் அதாவது டிவிகே மட்டும் இல்லை, எல்லா எதிர்கட்சிகளும் இதை வந்து எதிர்த்திருக்கின்றன. நேற்று பல வருடங்களாக இந்த தேர்வு எழுதி வாழ்க்கையில் தங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை, தங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பாக வச்சுக்கலான்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தயாரிச்சுட்டு வந்த பல பெண்கள் கதறி அழுததை நான் பார்த்தேன். அது வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள், அரசாங்கத்துறை என்பது இவ்வளவு பொறுப்பில்லாமல் இருக்கும்போது முதல்வரும் துணை முதல்வரும் தமிழ்நாடு நாங்கள் எல்லாத்துலேயும் முதலாக இருக்கிறோம்னு பீத்திக்கிறாங்க. இது வந்துங்க தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து group two and two A இதுக்காக ஒரு அறநூறு பதவிகள், அந்த பதவிகளுக்காக முதல்ல அஞ்சு லட்சம் பேர், வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், அறநூறு பதவிகளுக்கு அஞ்சு லட்சம் பேர் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் வந்து வடிகட்டி ஒரு கொஞ்சம் பேரை வந்துட்டு இப்போ மெயின் எக்ஸாம் நேற்று நடப்பதாக இருந்தது மெயின் எக்ஸாம். இப்போ மெயின் எக்ஸாமுக்கு வந்து காலையில் ஒரு ஒன்பதாயிரம் பேர், மதியானம் ஒரு ஒன்பதாயிரம் பேருன்னு ஒரு பதினெட்டு இருபதாயிரம் பேர் எழுதுவதாக இருந்தார்கள். இதுக்கு பல மாத இடைவெளி இருந்தும் யார் யாருக்கு எங்கெங்கே அலாட் பண்ணணும், எந்தெந்த சென்டர், இது எல்லாம் வந்து அதை முடிவு செய்து ஏதோ நேற்று முடிவு பண்ணி இன்னைக்கு அனுப்பல. பல மாதங்கள் அந்த டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகளுக்கு அந்த போர்டுக்கு சமயம் இருந்தோம். இப்படி பொறுப்பில்லாமல் தேர்வு எழுத வேண்டிய அந்த மாணவர்கள் அவங்க சென்டர் எதுன்னு சொல்லாமல், உதாரணத்துக்கு அறநூறு பேரோ என்னவோ தான் இந்த வைஷ்ணவா காலேஜ் அரும்பாக்கத்தில், ஆனால் அங்கே பார்த்தா எட்நூறு பேர் போயிருக்காங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு அதை தவறாக போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் எழுதணும் அவங்க. ஆனால் கேட்டால் ஒரே வரி தொழில்நுட்ப கோளாறுன்றாங்க. இந்த தொழில்நுட்ப கோளாறை வரும்ன்றது எல்லாரும் எதிர்பார்க்கணும்ல, கிராஸ் செக் பண்ணணும்ல. அப்போ அங்கே இருந்த பணியாளர்கள், அதிகாரிகள், அலுவலர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்க, இவ்வளோ சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு அப்பாவிகள்ல இவங்கெல்லாம் பாவம், வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இப்போ அடுத்து எப்போ நடக்கணும்னு தெரியல, படித்ததெல்லாம் வீணாகுது இல்லைங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு படி சில சில சென்டரில் நான் பார்த்தேன், அவங்க எழுதவே ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்க ஆன்சர் பேப்பர்லாம் கொடுத்து அவங்க எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த தேர்வை ரத்து பண்ணுறோம், தள்ளி வைக்கிறோன்னு சொன்னோன்னா அவங்க கிட்ட இருந்தெல்லாம் முடிச்சிருங்கன்ட்டு வாங்கினாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ மனசு சங்கடமாக இருக்கும். கேள்வியெல்லாம் பார்த்துருப்பாங்க, படித்ததெல்லாம் வந்துருக்குன்னு எழுத ஆரம்பித்தவங்கள. ஸோ இது ஒரு பொறுப்பில்லாத நிர்வாகம் தான், வாய்ச்சொல் வீரர்கள் தான், விளம்பர மாடல் அரசுன்றாங்களே அதுதான்.
இப்போது இந்த இந்த குளறுபடி சம்மந்தமாக அரசு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த விளக்கம் நியாயமாக இருக்கா, ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு வரியில் வந்து தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் பல ஆயிரம் பேர் பல வருடங்களாக இதுக்காக தயாரிப்பு பண்ணி ரூம் எடுத்து தம் தங்கி படித்து வேறு எந்த வேலைக்கும் போகாமல் தங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் இதுக்காக செலவழித்து தயார் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றம், அவங்களுக்கு பட்ட ஏமாற்றத்துக்கு என்ன அரசாங்கம் அவங்களுக்கு வந்து
பல பேர் பல பேர் லாஸ்ட்டாக ஒருத்தர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருப்பாங்க.
ஆமாம், இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு வந்து இவர் சும்மா ஒரு தொழில்நுட்ப கோளாறுன்ட்டு கடந்து போயிட முடியுமா? அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வருத்தம், மன உளைச்சல், ஏமாற்றம், இவ இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து வருத்தம் தெரிவிக்கணும் இல்லைங்க. குறைஞ்சது மேலை நாட்டிலெல்லாம் பிரதமர், ஜனாதிபதியெல்லாம் வருத்தம் தெரிவிக்கிறாங்க தவறு நடந்துச்சுன்னா. ஆனால் இங்கே கிளைம் பண்ணி கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு மட்டும் முதலமைச்சர், அமைச்சர்கள் முன்னால் வருவாங்க. ஏதாவது தவறு வந்துச்சுன்னா அது அதிகாரிகளை தள்ளி விட்டுருவாங்க. இது என்ன போக்கு இது? அதனால் முதல்ல தமிழ்நாடு அரசு பகிரங்கமாக தேர்வு எழுத காத்திருந்து ஏமாந்தவர்களுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவங்கக்கிட்ட வருத்தம் தெரிவிக்கணும். அதே போல் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், டாப் டு பாட்டம். சும்மா கிளார்க்கு அந்த சின்ன பதவியில் இருக்கிற அதிகாரின்னு எடுக்கக்கூடாது. தேர்வு ஆணையத்தில் இருக்கிற ஐஏஎஸ் அந்த உயர் அதிகாரிகள்லாம் மாற்றணும். அப்படி ஏதாவது கடுமையான நடவடிக்கை என்ன, ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதுவரையில் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வரலாற்றில் இப்படி ஒரு தவறு கோளாறோ நடந்ததே இல்லைன்றாங்க. அப்போ இது ஒரு பெரிய அளவுக்கான தவறு தானே. இதுக்கு வந்து அதிகாரிகள், உரிய அதிகாரிகள் தண்டிக்கப்படணும். அமைச்சரே கூட அந்த துறையிலேருந்து மாற்றணும். அப்போ தான் எல்லாருக்கும் பயம் இருக்குங்க. இல்லைன்னா அதை கடந்து போயிட்டு தொழில்நுட்ப கோளாறுன்னா அப்போ பண்ணவன் இந்த ஏமாற்றம் அடைந்தவர்கள் இவங்க உழைப்பெல்லாம் வந்து எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க, அதை தகர்த்து இருக்கீங்களா, மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்களா, அவங்க மட்டும் இல்லை அவங்க பெற்றோர்கள். ஆகவே அரசாங்கம் வந்து இன்சென்சிபிளாக இருக்குது மக்கள் பிரச்சனையில். அவங்களுக்கு தேர்தலுக்கான தயாரிப்புகள், தேர்தலுக்கான பிரச்சாரம், விளம்பரம் பண்ணுறதுல தான் முழு மூச்சில் இருக்காங்க. நிர்வாக திறமையின்மை தான் இதில் எக்ஸ்போஸ் ஆகிருக்குங்க. மாநில அரசின் அதாவது நிர்வாகத்துக்கு நடத்துகிற திறமை இல்லை அப்படின்றது தான் இதில் எக்ஸ்போஸ் ஆகிருக்குங்க. ஆனால் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, உடனடியாக மாற்று தேதியை அறிவிக்கணும். அதே போல் இனி இது போன்ற தவறுகள் வரக்கூடாது. வந்தால் இதை விட கடுமையாக ஈவன் தற்காலிக பணி நீக்கம் கூட செய்யணும். இப்போ மாற்றல் தான் பண்ணோன்னு நான் சொல்கிறேன் அவங்களெல்லாம் வந்து. ஆனால் பணி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு கடுமையான தண்டனைலாம் கொடுத்தாதான் தவறுகள் நடக்காமல் பார்க்க முடியும். அதுதான் நல்ல நிர்வாகம். மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடியாக வருத்தம் தெரிவித்து ஆறுதல் சொல்லி இந்த பக்கம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கடுமையான தீவிரமான நடவடிக்கை எடுத்தால் தான் அவங்களுக்கும் மக்களுக்கும் நம்பிக்கை வரும். அரசாங்கம் நம்ம பக்கம் நிற்கிது, நமக்கு துன்பத்தை பகிருது. அதே போல் அதிகாரிகளுக்கும் ஒரு பயம் இருக்குங்க. அப்படி இல்லாமல் சும்மா தொழில்நுட்ப கோளாறுன்னா தொழில்நுட்ப கோளாறு எல்லாத்துலேயும் வரும். இப்போ சந்திராயன் ராக்கெட் விட்றாங்க, அதுக்கு வந்து ஆயிரம் கோடி ஐநூறு கோடி செலவாகுது. ஒரு சின்ன தொழில்நுட்பம்னா அதை அபார்ட் பண்ணிடுவாங்க. அது வெறும் தொழில்நுட்ப கோளாறா? ஐநூறு கோடி செலவாயிருக்கு இந்திய அரசின் பணம். அப்போ அதனால் வந்துங்க யார் மேற்பார்வையில் இதெல்லாம் நடந்தது, யார் டாப் டு பாட்டம் நடவடிக்கை எடுக்கணும். இதில் இந்த எக்ஸாம் சென்டர்களை மாற்றி மாற்றி கோளாறு பண்ணி குளறுபடி பண்ணதில் யாருக்கெல்லாம் பொறுப்பு, சின்ன பொறுப்பாக ஓவரால் சூப்பர்விஷனாக யாருன்னு பார்த்து எல்லாரையும் தண்டிக்கணுன்ற நான்.
மேலும் இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள பாயிண்ட் ஆஃப் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.